Hi friends, welcome to my channel. ஹோட்டலில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து சால்னா செய்வாங்களோ அதே இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து நம்ம வீட்டிலேயே எப்படி சால்னா சிக்கன் சால்னா செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கடாயில் போட்டுக்குங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு அளவுகள் சொல்லியிருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் கருக விட்டுடாமல் வறுத்துடுங்க. ஃப்ளேவர் வந்ததுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, இதெல்லாம் தான் ஹோட்டலில் சேர்ப்பாங்க திக்னஸ்க்காக. மூணு ஸ்பூன் வர அளவுக்கு வேர்க்கடலை, இதையும் நல்லா வறுத்து விட்டுடுங்க. நல்லா வறுத்து ஒன்று சேர்ந்து ரெண்டும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு சின்ன மீடியம் சைஸ் தேங்காய் மூடி அளவுக்கு அரை மூடி தேங்காய் அதையும் போட்டு, தேங்காய் வந்து உங்களுக்கு வதங்கணும்னு அவசியம் கிடையாது, சும்மா ஜஸ்ட்டு அந்த சூட்டில் ஒரு கிளறு கிளறிக்கிங்க. நான் இஞ்சி பூண்டு இதுலேயே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தனியாக பேஸ்ட்டாக சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா இதுலேயே இந்த மாதிரி சேர்த்துக்குங்க அரைக்கிறதுலையே. இது வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்டில் ஜஸ்ட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சிடுங்க. அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு மூணு வெங்காயம், மூணு நாலு வெங்காயம் பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிங்க. ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பில்லை. இப்போது பேஸ்ட்டாக இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, நம்ம ஸ்பைசஸ் வறுத்தும் அரைச்சிருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், தனியா பொடி ரெண்டு டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போகாத நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு இப்போது நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை அதுக்குள்ளே சேர்த்து மசாலாவோட நல்லா மிங்கிள் ஆகிற மாரி ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. கறியோடு சேர்ந்து இந்த மசாலா வதங்கும் போது உங்களுக்கு கறியில் நல்லா இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சி டேஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை அதுக்குள்ளே சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு நீங்கள் மிக்சி கழுவுன தண்ணியை உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி அளவு தண்ணி தேவையோ, சில சில பேருக்கு தண்ணியாக இருந்தால் சால்னா பிடிக்கும், சில பேருக்கு மீடியமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போது உப்பு சேர்த்துடலாம். உப்பு கம்மியாக பார்த்து சேர்த்துக்குங்க, பத்தலைனாலும் அப்புறம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த அளவில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு சால்னா வந்து கரெக்டான அளவில் வந்து நிற்கும். இப்போ மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுடுங்க. வெயிட் போட்டு உங்கள் குக்கர் எத்தனை விசில் விட்டால் வேகுமோ அத்தனை விசில், நான் மூணு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். மூணு விசில் வச்சு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா சூப்பரான சால்னா ரெடி. இது பார்த்திங்கன்னா பரோட்டா, இட்லி, தோசை, கல் தோசை, இடியாப்பம், ப்ரெட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அது மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு சால்னா. அப்படியே ஆப்டாக ஹோட்டல்ஸில் வாங்கின மாதிரியே இருக்கும், ஹோட்டல்ஸ் சால்னா மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.